அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கங்கள். இங்க நமது முன்னோர்கள் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பமா தான் வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இந்த கூட்டு குடும்பத்தை எதனோட ஒப்பிடுறாங்க பாருங்க, பறவைகளோட விலங்குகளோட தான் ஒப்பிடுவாங்க. அதிகபட்சமா இந்த காகங்களை ஒப்பிட்டு பேசுவாங்க. ஏன்னா இந்த காகம் வந்து ஒரு இரை தேட போனாலும் வேற எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஒன்னா கூடி அதனோட வாழ்த்துக்களையோ இல்ல எதிர்ப்பையோ தெரிவிக்கும். அது போலதாங்க நம்ம கூட்டு குடும்பமா இருக்கும்போது நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுசரிச்சு இப்படி நடந்துக்கணும்னு சொல்லி வச்சிருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் 99.9% வந்து தனி குடித்தனத்தை விரும்புறாங்க. தனி குடித்தனத்தை விரும்புங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சூழல் அப்படி இருக்கு. இருந்தாலும் அதுக்கு எடுத்துக்காட்டா இப்ப இருக்கிற இந்த ரெண்டு மைனாக்களை பாத்துங்க, ஜோடியா தாங்க இருக்கும் மைனாக்கள். எங்க வேணாலும் இங்க பாருங்க, ஜோடியா தான் இருக்கும். அது போல உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் கண்டிப்பாக ஜோடியாக இணை பிரியாத தம்பதிகளாக வாழுங்கள். இது போல கூட்டு குடும்பமா இருங்க, இது போல ஒற்றுமையா இருங்க. நன்றி, வணக்கம். இந்த காணொளி பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க, போதும், அது போதும்.